ஒரு அழகான கிராமத்தில் கணவன் மனைவி வசிச்சு வந்தாங்க. அந்த கணவர் பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போவார். மாசம் ஆனால் பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பாதிப்பார். என்னங்க, எனக்கு கையில் துவைக்க கை ரொம்ப வலிக்குதுங்க. அதுவும் இந்த அழுக்கே போக மாட்டேது. வாஷிங் மிஷின் வாங்கித்தாங்க.
என்னது வாஷிங் மிஷினா? ஏம்மா, பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுன்னு கேட்குறியே. இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணுமா, சேர்த்து வச்சு வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இஎம்ஐ லோனு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி எனக்கு வாங்கி கொடுங்க. இல்லை ஃபைனான்ஸ்காரங்கள்ட்ட கூட ஃபைனான்ஸ் வாங்கி வாங்கித்தாங்க. கையை பாருங்க, கையே வீங்கிக்கிச்சு. எனக்கு எப்படியாச்சும் வாங்கி கொடுத்துருங்கங்க, ப்ளீஸ்ங்க.
சரிம்மா, நான் வாங்கி கொடுக்குறேன். வேலைக்கு போயிட்டு வந்துட்டு வாங்கி தரேன் என்ன?
அவனும் பொண்டாட்டி அடம் பிடிச்சனால எப்படியோ வாஷிங் மிஷினும் வாங்கி கொடுத்தான். அப்பா, இனிமேல் கையில் துவைச்சி கஷ்டப்பட மாட்டேன். இனிமேல் தோன்றப்பெல்லாம் ரெண்டு ரெண்டு துணியாக இதில் போட்டு நான் துவைச்சிருவேன். நிம்மதியாக இருப்பேன். இனிமேல் நிம்மதியாக ஜாலியாக நான் வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பேன்
நீ துவைக்க கஷ்டப்படுறேன்னு தான் வாங்கி கொடுத்தேன். பத்திரமா வச்சுக்கோமா. நானே வார ஃபைனான்ஸ் வாங்கி தான் உனக்கு வாங்கி கொடுத்துருக்குறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு கிளம்பிட்டான். ஏ மீனா, எங்கள் வீட்டில் என் மகன் எனக்கு ஏசி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கி கொடுத்துருக்காண்டி. நான் கஷ்டப்படுறேன்ட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறான். வேலைக்கு போய் ஒரு வழியாக சேர்த்து வச்சு இப்போ தான் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கான். ஓ அப்படியா? ஓ, உங்கள்கிட்ட ஏசி ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்கறனால நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லி சீன் போடுறீங்களா? நாங்களும் இதெல்லாம் வாங்குவோம், உங்களுக்கு தெரியும்ல. ஏண்டி நீ எப்படிடி வாங்குவ? என் பையனே ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு தான் வாங்கி கொடுத்தான். உன் புருஷனை போய் கஷ்டப்படுத்தாத. நீங்களும் சேர்த்து வச்சு வாங்குங்க. கடனை உடனே வாங்கிலாம் வாங்காதீங்கடி. கடனை வாங்கினாலே நம்ம குடும்பம் அவ்வளோதான் பார்த்துக்க, வாங்காத அப்படின்னு அந்த பாட்டி சொல்லிட்டு போயிட்டாங்க. கிளவி பொறாமை பிடிச்சது, நம்ம எதுவும் வாங்கிடுவோம் என்னமோட்டு இப்படி ஒரு டைலாக்கை விட்டுட்டு போகுது. இன்றைக்கே என் புருஷன்கிட்ட போய் ஏசி ஃப்ரிட்ஜெல்லாம் நான் வாங்குறேன் பாரு அப்படின்னு உடனே வீட்டுக்கு போனான். என்னங்க, அந்த பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இருக்கும்ல, அதோட மகன் ஏசி ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கும் அது மாதிரி வாங்கி கொடுங்க. அந்த கிழவி என்கிட்ட சொல்லி சொல்லி சீன் போடுது, நானும் அப்படி போடணும்ல.
லட்சுமி, நீ மனசுல என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க? அவங்க பையன் சேர்த்து வச்சு வாங்கி கொடுத்தாங்கன்னு தானே அந்த பாட்டி சொன்னாங்க. நம்மளே கடனில் இருக்கோம், இன்னொரு கடனையும் வாங்க சொல்றியாம்மா?
அப்போ எனக்கு வாங்கி தர மாட்டீங்க அப்படிதானே? விடுங்க, நான் போகிறேன். அவள் அழுகிறத பார்த்துட்டு அவனோட கணவன் வாங்கி கொடுத்தாரு. என்னங்க, நான் கேட்டதுமே எனக்கு வாங்கி கொடுத்துட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இனி அந்த கிழவிட்ட நானும் சொல்லி பீத்தி போயிடல, ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
அவங்க அது வாங்குறாங்க இது வாங்குறாங்கன்னு நீ இப்படி வாங்கி வச்சேன்னா கடைசியில் நம்ம நிலமை எப்படி போகும்னு எனக்கு தெரியல. பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் ஐயாயிரம் ரூபா லோனே கட்டிட்டேன்னா மிச்சத்தை நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. போ மொத.
ஏ பாட்டி, நீ சொன்னேல, நாங்களும் ஏசி ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கிட்டோம். எங்கள் வீட்டில் வந்து பாரு, சூப்பராக இருக்குது. இப்போ உன்னோட மூஞ்சியை தூக்கிட்டு போய் எங்கே வச்சுக்க போற? அடி பாவி, அந்த பையனே பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு கஷ்டப்படுது, நீ இன்னும் மேற்கொண்டு கடனை ஏற்றி விடுறியா? எதுக்குடி இதெல்லாம் வாங்கின? என் மகன் சேர்த்து வச்சு வாங்கி கொடுத்தாண்டி, நீங்கள் கடன் வாங்கி வாங்குறீங்க, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, எதுக்கு தான் இப்படி பண்ணுற? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நேற்று நீ சொல்லி சீன் போட்டேல, இன்னைக்கு நான் வாங்கி சீன் போடணும், அதனால தான் முக்கியமாக வாங்கினேன். எங்கள் வீட்டில் வந்து பாரு, ஏசி ஃப்ரிட்ஜெல்லாம் உங்கள் ஃப்ரிட்ஜ் ஏசியை விட பெருசாக இருக்குது, எப்படி? ஐயோ, இவ சரியான பைத்தியக்காரியாக இருப்பா போல. புருஷன் கடனில் வாடிக்கிட்டு இருக்கான், இவ ஆடம்பர செலவு பண்ணிக்கிட்டு இருக்காளே, அவன் எப்படி இந்த லோனெல்லாம் கட்ட போறான்னு தெரியல, பாவம். ச்சே. அப்படியே சில காலம் போச்சு. மூணு மாதம் அவன் லோன்லாம் கரெக்டாக கட்டினான். அதுக்கப்புறம் அவனால் கட்ட முடியல, குடும்ப செலவையும் சரியாக பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டான்.
எப்பா மணி, பணம் வாங்குறப்ப பல்ல காட்டிக்கிட்டு வாங்குற, திருப்பி தர்றப்ப மட்டும் மூஞ்சியை உம்னா மூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க. பணம் என்னதான் ஆச்சு? ஐயா கொஞ்சம் ரொம்ப டைட்டியா, அதனால இன்னும் ரெண்டு மாசத்துல நான் எப்படியாச்சும் பணம் ஃபுல்லாத்தையும் கூட கொடுத்துட்றேயா. என்னது ரெண்டு மாசமா? உன் பொண்டாட்டிக்கு ஃப்ரிட்ஜு ஏசியெல்லாம் வாங்கி தரப்ப அது உனக்கு டைட்டாக தெரியலையா? இப்போ எனக்கு கொடுக்குறப்ப மட்டும் உனக்கு டைட்டாக இருக்கா? ஃப்ரிட்ஜு ஏசி தானே வாங்குனீங்க, அந்த ஃப்ரிட்ஜு ஏசியை நான் அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன். நீ எப்போ பணம் கொடுக்குறியோ அப்போ இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போ. இதுக்கு மேலே உனக்கு டைமும் கிடையாது. பணத்தை கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு போ, சரியா?
ஐயா ஐயா அப்படிலாம் பண்ணாதீங்கய்யா, அது ஆசை ஆசையாக வாங்கி வச்ச பொருள்யா, ப்ளீஸ்யா எடுத்துகிட்டு போகாதீங்கய்யா. அவன் எவ்வளோ கதறியும் கடன் கொடுத்தவர் கேட்கல. கடைசியாக காலில் கூட விழுந்தான், அப்பவும் கேட்கல. ரெண்டு பேருமே மாத்துக்கட்டில் அழுதாங்க. அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. ரெண்டு பேரும் அழுகாதீங்க, உங்கள் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போக போகிறதில்ல, இன்னும் இருக்கு. இப்போ என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் உழைச்சி சம்பாரிச்சு அந்த கடனை அடைச்சிட்டு அந்த பொருளை திருப்பிட்டு வாங்க. அதுக்கு தான் அன்னைக்கே சொன்னேன், கடன் வாங்கி எந்த பொருளையும் வாங்காதீங்க, சேர்த்து வச்சு வாங்குங்கன்னு. இப்போ மற்றவங்க முன்னாடி சீன் போடுறேன்னு உங்களை பார்த்து எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? என்றைக்குமே வரவை விட செலவு அதிகமாக கூடாது, வரவுக்குள்ளே தான் இருக்கணும். கடன் வாங்காமல் எந்த பொருளையும் வாங்க பழகிக்கோங்க.